இன்றைக்கி CBE super கிச்சனில் இன்றைக்கி மட்டன் கெட்டி குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்லலாம் கொடுப்பாங்க இல்லையா கெட்டியான ஒரு மட்டன் குழம்பு, அதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 300 கிராம் மட்டன் வாங்கி வச்சுருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது தாளித்து விட்றதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. மசாலா அரைக்கிறதுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி, 2 பட்டை, 2 பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு வறுத்து இந்த வெங்காயம் தக்காளியும் அதோடய சேர்த்து வதக்கி எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம அதெல்லாம் வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதுக்கு வந்து இப்போ நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு லைட்டான மிளகாய் பொடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் வந்து காரம்லாம் சாரும். அதுக்காக தான் நான் லைட்டாக கொஞ்சம் போல் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்க தான் போகிறோம். ஓகே, இதில் தண்ணி வச்சு நல்லா லைட்டான உப்பு போட்டு நம்ம மட்டனுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டால் போதும். குழம்புக்கு தேவையான உப்பெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் அதிகம் போட்டுற வேண்டாம். போட்டு நல்லா கலக்கி வந்து நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். தண்ணி சேர்த்தா போதும். நம்ம மட்டன் கெட்டியான குழம்பு தான் வைக்க போகிறோம். போட்டு ஸ்டவ்வில் வச்சு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் விளக்கெண்ணெய் சேர்க்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்தோம்னா அது குளிர்ச்சி, ரெண்டாவது வந்து மட்டன் சீக்கிரம் சாஃப்டாக வெந்துடும். குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். 5 விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஒரு வடை சட்டியில் ஆயில் வச்சுட்டு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2-3 பிரியாணி இலை, சோம்பு, கல்பாசி இப்போ போடக்கூடாது, எண்ணெயில் போடக்கூடாது. அது பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். இப்போ போட்டுக்கலாம். கல்பாசி இப்போ சேர்த்துட்டேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கறியில் வேறு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்தில் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். இது நல்லா வதங்கட்டும், பார்ப்போம்.
இந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, அந்த பட்டை, சோம்பு, அந்த மசாலா ஐட்டம் போட்டு நான் வதக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். அது இல்லாமல் ஒரு கொஞ்சம் தேங்காய், ஒரே ஒரு பட்டை தேங்காவும் 2 சோம்பும் போட்டு நம்ம அரைக்கணும். அந்த தேங்காவை நான் சொல்ல மறந்துட்டேன். அரைக்கும் போது பாருங்கள். நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நம்ம இதை நல்லா நைஸ் பேஸ்ட் பார்க்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நம்ம அப்படியே மசாலா சேர்த்துட்டு இன்னொரு விசில் வச்சுக்கலாம். வாங்க, நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம். பேனில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடேறட்டும். சூடேறட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சுட்டுருச்சு, போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சவக்கட்டும். இன்னும் நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சவக்கட்டும். பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போட்டோம். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போடும்போது ஸ்டவ்வை ஸ்வீப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ நம்ம அரைச்சமில்ல பட்டை சோம்பெல்லாம் கலந்து மசாலா அதை போட்டுக்கலாம். பேஸ்ட்டை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். லைட்டாக வதக்கினா போதும். நம்ம ஆல்ரெடி இது வதக்கி தான் நம்ம சமைச்சிருக்கோம், அதனால் அது பிரச்சனை கிடையாது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் இதில் பார்த்து போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம் 2 ஸ்பூன். ஸ்பூன் அளவுக்கு நம்ம மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியில் வேறு உப்பு போட்டோம். இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மட்டனை ஆட் பண்ணிடலாம். ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ கொஞ்சம் இது வெங்காயம் இது தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் சோம்பு கொஞ்சம் அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதிச்சு நம்ம அரைச்ச தேங்காய் சோம்பை ஊற்றிக்கிறோம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். தேங்காய் அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வெந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நம்ம குக்கரில் அப்படியே வச்சுருந்தோம்னா குழம்பு கெட்டியாகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். எங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, போதும். குக்கரை நம்ம மூடிடலாம். மூடி சிம்லையே ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். சரி பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து இன்னுமே கொஞ்சம் கெட்டி பண்ணிக்கலாம். எங்களுக்கு போதும், 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பாருங்க, நம்மளோட மட்டன் கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. எல்லாம் பார்க்குறதோட சரி, யாருமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கொஞ்சம் பார்த்து thank you.